தமிழகத்தின் அரசு பள்ளிகளில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று வரும் மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலைத் திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்றன. மாணவர்களின் கலைத்திறனை வளர்த்திடவும் தனித்திறமையை ஊக்குவிக்கவும் இதுபோன்ற கலைத் திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழாக்கள் பல்வேறு மாவட்டங்களில் நடத்தி முடிக்கப்பட்டதை அடுத்து மாநில அளவிலான கலைத் திருவிழாக்கள் தமிழகத்தில் நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் வகுப்புகள் வாரியாக நடைபெற்று வருகின்றன. திருச்செங்கோடு, குமாரபாளையம் ஆகிய இடங்களில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கான மாநில அளவிலான கலைத் திருவிழாக்கள் நடைபெற்றன. 620 அரசு பள்ளிகளிலிருந்து 2519 மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்றனர். நடனம், கருவி இசை, தந்தி கருவிகள், காற்றுக் கருவிகள், தோற்கருவிகள், இசை, வாய்ப்பாட்டு, கவி நுண்கலைகள், நாடகம் உள்ளிட்ட 7 பிரிவுகளில் 30 வகையான போட்டிகள் நடைபெற்றன. திருச்செங்கோட்டில் நடைபெற்ற மாநில அளவிலான கலைத் திருவிழாவில் நடனம் பிரிவில் நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம் உள்ளிட்ட போட்டிகளில் மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மேலும் மாணவர்கள் கலந்து கொண்ட தேவராட்டம் அனைவரையும் கவர்ந்தது. அரசு பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கும் போதே தங்கள் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் வகையில் அரசு இதுபோன்ற கலைத் திருவிழாக்களை நடத்துவது தங்களுக்கு பெரிதும் ஊக்கமளிப்பதாக மாணவ மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
நாமக்கல் மாவட்டத்தில் வந்து திருச்செங்கோட்டில் நாங்கள் வந்து தேவராட்டம் பார்ட்டிசிபேட் பண்ண வந்தோம். மாநில அளவில் நல்லாவே பார்ட்டிசிபேட் பண்ணோம். நாங்கள் வந்து இந்த தேவராட்டம் வந்து எப்படி எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆச்சுன்னா, இது வந்து எங்களோட பாரம்பரிய கலை. நாங்கள் வந்து இதை இது பொங்கல் இந்த மாதிரி விசேஷத்துக்கெலாம் ஆடுவோம். தீபாவளிக்கு கூட இந்த மாதிரி தேவராட்டம் ஆடுவோம். நாங்கள் இந்த இதில் தான் எங்களுக்கு தேவராட்டத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
இப்போ மாநில அளவிலான கலைத்திருவிழாவில் வந்து கலந்துக்கிறேன். நான் வந்து காந்தார வேஷம் போட்டேன். எதுக்குன்னா நெகிழி அசுரன் வருவான் எங்கள் டான்ஸில், அதை அழிச்சிட்டு பூமியை காக்கிற மாரி என்னோட கான்செப்ட் இருந்தது. அதனால் காந்தார வேஷம் போட்டேன். ஸ்டேட் லெவலில் வருவோம்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
மாணவ மாணவிகள் மிகவும் ஆர்வத்தோடு இந்த போட்டிகளிலே கலந்து கொண்டு தாங்கள் வெளிப்படுத்துகின்ற திறமையின் மூலம் நிச்சயமாக மாநில அளவிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு கலைத்திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவ மாணவிகளுடைய நம்பிக்கை நிச்சயமாக வெற்றி பெறும். டிடி தமிழ் ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.